Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய வார்த்தை வெளிப்படுறதுல தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்ம அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வசனங்களில் நாம் நிறைய நேரங்களில் படிக்கும் போது ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு ஒரு பலன் அளிக்கக்கூடிய வசனமாக இருக்குது. அது பலன் மாத்திரம் அளிக்காது, பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது. பலன் மாத்திரம் இல்லை, நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றக்கூடியது. நிறைய பேர் பாருங்கள், இதே வசனத்தை தான் படிக்கிறீங்க, இதே வசனத்தை தான் கேட்குறீங்க, ஆனால் பலனும் இல்லை, பலனும் இல்லை, வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லாமல் வாழுறாங்க. அப்போ ஏன் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு என்பதை யோசிக்கணும். ஒரு சிலர் நான் பார்ப்பேன், நிறைய ஜெபம் பண்ணுறாங்க, பதில் வரவே இல்லை. ஏன் பதில் வரவில்லை? ஏன் பதில் எனக்கு அளிக்க மாட்டார்? நிறைய பேர் புலம்பிக் கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் நாளில் பேசுகிற வார்த்தையை நீங்கள் கூர்ந்து கவனிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய நன்மையை செய்ய போகிறார். ஏசாயா ஐம்பத்தஞ்சில் பதினொன்றுலேருந்து பதிமூணு வரைக்கும் வாசிப்போம்.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். காஞ்சொறிக்கு பதிலாக மிருதுச்செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாளில் பாருங்க, நீங்கள் படிக்கிற வேத வசனம், நீங்கள் கேட்கிற ஒரு வேத வசனம் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது என்று சொல்லு. அப்போ தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள், வசனங்கள் ஒரு நாளும் நமக்கு வந்துட்டு வெறுமையாக போகவே போகாது. அல்லேலூயா. இந்த நாள் நான் ஜெபம் பண்ணுறேன், இவ்வளோ காரியம் நான் இது பண்ணுறேன், ஏன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லை? ஏன் வாழ்க்கையில் நான் அப்படியே நெருக்கப்பட்டிருக்கேன்? என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை பிரச்சனைகள்? எப்போ பாரு ஒரே போராட்டமாக இருக்குது. கொஞ்ச நேரம் நல்லா இருந்தால் திரும்ப எனக்கு ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது நீ நினைக்கிறியா? இன்றைக்கு நல்லா கவனிச்சுங்க. இதில் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கும்போது, முற்செடிக்கு பதிலாக, உன் வாழ்க்கையில் காணப்படுற முள்ளுக்கு பதிலாக, முற்செடிக்கு பதிலாக நான் என்ன நன்மை செய்தாலும் எனக்கு தீமை தாங்க வருது, நான் யாருக்கு என்ன உதவி செய்தாலும் பதில் என் வாழ்க்கையில் என் வாழ்க்கையை குறைவாக மாற்றாங்க அப்படின்னு எண்ணிக்கொள்றியா? கர்த்தருடைய வசனம் சொல்ற, முற்செடிக்கு பதிலாக தேவதார விருட்சம் முளைக்கும். அல்லேலூயா. உன் வாழ்க்கையில் இந்த நாட்களில் என் வாழ்க்கை அப்படியே நெருக்கப்பட்டிருக்கேன். இல்லைங்க, கர்த்தர் மாற்றக்கூடிய தேவனுங்க, உனக்கு உதவி செய்கிற தேவனுங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நன்மை செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார், உதவி செய்கிறவராக இருக்கிறார். உன் வாழ்க்கையில் நெருக்கத்தை மாற்ற தேவனால கூடும்.
உங்கள் வாழ்க்கையில் எப்போ பாரு எங்கள் வாழ்க்கை கண்ணீரும் கவலையுமாய் மாறிக்க முற்செடியாக இருக்கா? உன் கணவனுக்கு முற்செடியாக காணப்படுறானா? உன் மனைவி உனக்கு முற்செடியாக காணப்படுறாங்களா? கர்த்தர் சொல்றாரு, அதே கணவனை உனக்கு என்ன பண்ணுறேன், தேவதார விருட்சத்தை போல நல்லவனாய் நல்லவளாய் கர்த்தராலே மாற்ற முடியும். அவ்வளோ ஜாம் பண்ண பாஸ்டர், முடியவே இல்லை பாஸ்டர், இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க பாஸ்டர், பண்ணிட்டு இருக்காங்களா? அவர்களை நல்லவர்களாய் மாற்ற தேவனால முடியும். அவர்களை நல்லவர்களாய். ஏன்னா நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு வசனமும் வெறுமையாக திரும்ப திரும்பாது, அது ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாய் மாறும். அதனால தான் சொல்றேன், முற்செடிக்கு பதிலாக தேவதார விருட்சம் முளைக்கும். அடுத்து சொல்றேன், காஞ்சோரிக்கு பதிலாக கவனிச்சிங்களா, மிருது செடி எழும்புமா. கர்த்தர் பாருங்க, நீ வாழ்க்கை எனக்கு எப்படி மாறிடுச்சேன்னு அந்த வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வாதமாக மாற்ற தேவனால கூட தேவன் மாற்றுவார். என் பிஸ்னஸ் இப்படி போயிடுச்சே, கவலைப்படாதே, உன் பிஸ்னஸ்ல நீங்க நஷ்டம் வந்துட்டே இருக்கா, அந்த பிஸ்னஸ் ஆசீர்வாதமாய் மாற தேவனாலே முடியும். என் பிஸ்னஸை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படிவே மாற்றாங்க, என் பிள்ளைகள் படிப்பதில்லை நீ நினைக்கிறியா? கர்த்தர் முற்செடியை போல காணப்படுதா, அதை தேவதார விருட்சை போல உன் வாழ்க்கையில் எதெல்லாம் உனக்கு ஆப்போசிட்டாக இருக்கோ அதை கர்த்தர் உனக்கேற்றபடி ஆசீர்வாதமாய் மாற்ற இந்த நாட்களில் கூட. ஹல்லேலூயா. தேவன் அதை செய்யக்கூடியவராக இருக்கார். வேதத்தில் நீங்கள் சங்கீதத்தில் முப்பது பதினொன்று நீங்கள் வாசிக்கும் போது பாருங்க,
என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர்.
நல்லா கவனிங்க, என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றினேன். எதை நினைச்சு நீ இன்னைக்கு புலம்பிக் கொண்டிருக்கிற? எதை நினைச்சு என் வாழ்க்கை இப்படி மாறிடுச்சே, இப்படி முள்ளு மாதிரி இருக்குது, என் வாழ்க்கையில் இப்படியா நெருக்கம் இருக்குது, என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு நீ நினைக்கிற உன் வாழ்க்கையில் கர்த்தர் சொல்றாரு, உன் புலம்பலை ஆனந்த களிப்பா நான் மாற பண்ணுவேன், என்னால் முடியும், நான் உனக்கு உதவி செய்வேன். அன்றைக்கு தாவீதுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாற பண்ணினார். எது நிமித்தமாய் அவர் என் வாழ்க்கை இப்படி நொறுக்கப்பட்டிருக்கு, என் வாழ்க்கை உடைக்கப்பட்டிருக்கு, என் வாழ்க்கை கலங்கி போய் நிற்குது அப்படின்னு நினச்சாங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் சொல்ல பாருங்க, என் ரெட்டை கலைந்து போட்டீர். இப்பொழுது நான் என்ன பண்றேன்னா ஆனந்த களிப்போடு தேவனை என்ன பண்றேன், ஆராதிக்கிறேன், துதிக்கிறேன், மயப்படுத்துறேன். தேவன் எனக்கு உதவி செய்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் யார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் பாருங்க, அவருடைய கோபமோ ஒரே ஒரு நிமிஷம், தயவோ நீடிய வாழ்வு. ஒரு அம்மா காலையில் நான் வரும்போது ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தாங்க. சரிம்மா நான் அப்புறம் கால் பண்ணுறேம்மா, நான் வெளியே வந்துட்டு இருக்குமா. திரும்பவும் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணேன், ஐயா வீட்டில் ஒரு பிரச்சனையாக, வெள்ளிக்கிழமை நான் உபவாசம் போட்டேன், என் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஆனால் என் கணவன் இப்படி. நான் சொன்னேன், கணவனை எந்த காரியமும் சொல்லவே இல்லை, ஏம்மா உன்னை தாழ்த்து, உன்னை தேவனை ஒப்புக்கொடு. என் கணவனோடு வாழ என்னால் முடியல, என் கணவனுக்கு என்ன பண்ணுது, ஒரு ஏதோ ஒரு காரியத்தில் என்னை பிடிக்காமல் போயிடுச்சு, என்னை வெறுக்கிறாரு. உடனே பாருங்க அந்த சத்தியத்தை சொல்லி கொடுத்து நீ இப்படி தாழ்ந்துருமா, உனக்காக நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கி கர்த்தர் என்ன பண்ணுவார், உன் கணவனோடு பேசுவார், உன் கணவனை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட சொன்னோன்னையும் அந்த அழுகையும் கண்ணீருமாக இருக்கிற அம்மாவுக்குள்ளே ஒரு மாற்றம் உண்டாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதியா அப்படின்னாங்க. உன்னை தாழ்த்த கற்றுக்கோ. அவர் செல்ல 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 செல்லன்னு பேசாத, நான் சரியாக நடக்க முடியல, எனக்கு சரியாக நடந்து கொள்ள தெரில அப்படின்னு சொல்லும்போது தேவன் உனக்கு ஒரு கிருபை அளிப்பார். அந்த கிருபை உள்ள மகக்கிட்ட உன் கணவன் தாழ்ந்து வந்து இருப்பாங்க. ஏன்னா கர்த்தர் அப்படி செய்யக்கூடியவர். இன்றைக்கி நிறைய பேருக்குள்ள இப்படி அப்படி தாழ்மை இல்லை. எனக்கு மாத்திரம் ஏன் அப்படி நடக்கிறதில்ல, எனக்கு மாத்திரம் மாத்திரம் எப்போ பாரு பிரச்சனை இருக்க, எனக்கு வாட்சவன் மாத்திரம் இப்படி இருக்கிறானே. பார்த்தீங்களா எப்படி வார்த்தை பற்றியா? இந்த அம்மா நம்ம பயங்கரமானவங்க மாதிரி என்ன பண்ணுது எண்ணிக்கொண்டு மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது, எனக்கு மாத்திரம் இப்படி இருக்குன்னு. இல்லை, எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வாழ தெரியலான்றேன், நான் சரியாய் வாழ எனக்கு உதவி செய்யுங்க. முற்செடியாக காணப்படுதா கர்த்தர் இன்னைக்கு தேவதார விருட்சமாக மாற்றுவார். மாறணும்னா தேவன் சொல்றார் பாருங்க, என் வசனத்தை நீ வைத்திருந்தா என் வசனம் பண்ணுது ஒரு இடத்துல போய் வெறுமையாய் திரும்பி வராது. அல்லேலூயா. நீங்கள் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. என்னை மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துகிற ஒரு தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னை துக்கப்பட வைக்கிறதுக்காக என் தகப்பன் இல்லை. நல்லா கவனிங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு தகப்பனோ தாயும் இருக்காங்கன்னா அந்த பிள்ளைங்க அழுது கொண்டு இருக்குன்னா அழுட்டுன்னு சொல்லிட்டு விட்டு இருக்க மாட்டாங்க. அது குடும்ப பிடிச்சவங்க தான் அப்படி இருப்பாங்க. ஆனால் உண்மையாக நேசிக்கிற பிள்ளைங்க எல்லா வேலையும் தூக்கி போட்டு அந்த பிள்ளைகளை தூக்கி கொண்டு அந்த பிள்ளைகளை சிரிக்க வைத்து கொண்டு அந்த பிள்ளைக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து அந்த பிள்ளையுடைய அழுகையை துடைக்கிறது. நம்முடைய தேவன் அப்படியேப்பட்டதான். ஒருவனை தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்கிறார். அப்போ நம்மளை தேற்றக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் தேற்றுகிறார். இன்றைக்கும் இன்றைக்கு நமக்கு உதவி செய்கிற தேவன் அப்படியாப்பட்ட உதவிகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் நெருங்குறவர்களே, நீங்கள் ஒரு காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். என் தேவன் எனக்கு உதவி செய்வார், என் தேவன் எனக்கு நன்மை செய்வார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும், அவரோடு பழக வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா புலம்பலையும் ஆனந்த களிப்பாய் மாற்றும். எந்த வீட்டுக்குள்ளே இன்னைக்கு புலம்பல் இருக்கோ, எந்த வீடு இன்னைக்கு புலம்பலோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கிறோ, உன் வீட்டுக்குள்ளே ஆனந்த களிப்பை தேவன் உண்டு பண்ணுவார். சந்தோஷம் உண்டாக்கும், மனமகிழ்ச்சி உண்டாக்கும். நீ தேவனை மகிழ்ந்து பாடப் போகிறாய், தேவனை ஸ்தோத்திரிக்க போகிறாய். உன் ரெட்டை ஆண்டவர் கலைந்து போட்டார். நீ கலைந்து போட்டு இன்னைக்கு என்ன பண்ண போற? தேவனுக்கு பிரியமான ஜனமாய் மாறப்போகிறாய், தேவனுக்கு உகந்த ஜனமாய் மாறப்ப தேவன் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எப்படிங்க அது மாறும்? நம்முடைய தேவன் யார் தெரியுங்களா?
பலவான் கையில ஆண்டவர் பாருங்க மதுரத்தை கொடுக்கக்கூடிய தேவனா இருக்கிறார். சிம்சன் ஒரு இடத்துல சொல்றாரு, பலவான் கிட்ட அதெல்லாம் வருமா? வருங்க, கர்த்தர் செய்வாருங்க. பலவான இடத்துல ஒரு மதுரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். பலவான் என்பது சிங்கம். சிங்கத்துக்குள்ளேயும் ஒரு மதுரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளையிலே உன் வாழ்க்கையில இப்படி முற்செடியா காணப்படுற வாழ்க்கை மாறுமா? மாற்றக்கூடிய தேவன் இருக்கிறாருங்க. அவர் மாற்றி இருக்கிறார். வேதத்தில் உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுலை நீங்கள் பாருங்க. இந்த பவுலை நீங்கள் பார்க்கும்போது ஒரு நாள் சவுலா இருந்து ஜனங்களை துன்பப்படுத்தின ஒரு மனிதன், கிறிஸ்தவர்களை நொறுக்கின ஒரு மனிதன், வீடுகள் தோறும் அவர்களை பிடித்து கொண்டு சிறைச்சாலையில் போட்ட மனிதன், கொலை செய்யும்படிக்கு சம்மத ஸ்தேவானை கொலை செய்யும்படிக்கு சம்மதித்த ஒரு மனிதன், இப்படி இருந்த ஒரு மனிதன் தான், அநேகரை வேதனைப்படுத்தின மனிதன் தான் முள்ளாய் காணப்பட்டான் கிறிஸ்தவர்களுக்கு. இந்த முள்ளாய் காணப்பட்டவன் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய், இவனை நான் எப்படி மாற்ற போறேன் தெரியுமா? அந்த சவுலை இன்றைக்கு பவுலா மாற்றி தேவதார விருட்சத்தை போல நான் மாற்றுவேன். எந்த மகன் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் சேர்ந்து கொண்டானோ அதே மனிதனை கர்த்தர் எப்படி மாற்றினா கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாய், சப்போர்ட்டாய், கிறிஸ்தவத்தை உயர்த்தும்படிக்கு, கிறிஸ்துவை மேன்மைப்படுத்தும்படிக்கு, கிறிஸ்துவுக்காக பாருங்க எல்லாவற்றையும் இழந்த ஒரு மகனாய் கர்த்தர் மாற்றினார். நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணுகிறேன் என்று கிறிஸ்துவுக்காக வாழணும். ஒரு நாள் இந்த கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை வேதனைப்படுத்தின மனிதன் தான், முச்செடியாய் காணப்பட்டவன் தான் இன்றைக்கு யாரா மாறினாங்க தெரியுங்களா? தேவதார விருட்சமாய் மாறி அநேக சபைகளை தேற்றக்கூடிய ஒரு மனிதனாய் மாறினார். அநேக சபைகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு மனிதனாய் மாறினார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில காணப்படுற இந்த முள்ளை கர்த்தராலே மாற்ற முடியும். உன் வாழ்க்கையில காணப்படுற இந்த கசப்பை மாற்ற முடியும். என் வாழ்க்கையில கூட நன்மை வருமோ? இஸ்ரவேலுக்கு நன்மை வருமோ? ஏன் வராது? கர்த்தர் வர வைப்பார். எகிப்திலிருந்து வருமா? வர வைப்பார். என்னுடைய குமாரன் எகிப்திலிருந்து வரவழைத்தேன் என்று சொன்னவர் வரவழைத்தாரே, நன்மையை வரவழைத்தாரே, சுகத்தை வரவழைத்தாரே. இதே தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இதே தேவன் என்னை நடத்துகிறார், இதே தேவனின் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற தேவன். இன்னைக்கு நீங்கள் தேவனை சரியா அறிந்து கொள்ளுங்க, தேவனை சரியா புரிந்து கொள்ளுங்க, தேவனோடு கூட நெருங்க கற்றுக்கொள்ளுங்க. உங்கள் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். தானியேல் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கன்னா ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் வாசிப்போம்.
அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர்.
கவனிங்க, இந்த நாட்களிலே நீ ஒரு ஞானமுள்ளவன் வந்தா உனக்கு ஞானத்தை கொடுப்பா, அறிவுள்ளவன் வந்தா உனக்கு அறிவு கொடுப்பா. இந்த வார்த்தை கேட்கிற உன் வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமா எனக்கு செய்வார். அது எப்படிங்க நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு முட்டாளை போல கேட்டுக்கொண்டிருக்காது. ஒரு ஞானம் உள்ளவன் கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வருமானா எனக்கு நிச்சயமா நன்மை நடக்கும்.
கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வருமா, என் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும், தேவன் செய்வார் என்பதை நம்பு. கவனிங்க, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றக்கூடிய தேவன். என் வாழ்க்கையில் உள்ள காலத்தை கர்த்தராலே மாற்ற முடியுங்க. என் வாழ்க்கையில் இன்னைக்கு காலம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கா, இந்த மோசமான காலத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்ற முடியும். எல்லாரையும் பாருங்க, அடிமைப்படுத்தி கொண்டு போயிட்டாங்க பாபிலோனுக்கு. காலம் எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? அடிமை காலமாய் மாறிச்சு. ஆனால் அந்த அடிமை காலத்தில் தேவன் தானியேலை உயர்த்தி வைக்கிற ஒரு காலமாய் மாறியது. சாத்ராக் மேஷாக்கு பாருங்க, எல்லாருக்கும் அந்த காலம் ரொம்ப மோசமான காலம், பணிந்து கொள்ளலாம் மோசமான காலம். ஆனால் அந்த மோசமான காலத்தை உயர்த்துற காலமாய் கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு உன் காலம் மோசமாக போயிருக்கான், உன் காலம் சரியில்லாமல் இருக்கா, உன் காலத்தையும் சமயத்தையும் மாற்றக்கூடிய தேவன். இப்போவே இப்படி இருக்கிற நீ வர நாட்கள் எப்படி இருக்குமா? இன்னைக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வாதம் மாற்றுவார். நீ நம்ப கற்றுக்கொள். ஞானமற்றவனை போல நடக்காத. கவனிச்சுங்களா? ஞானம் இல்லாதவன், அறிவு இல்லாதவன் பேசுகிற வார்த்தையை பேசாத. என் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எனக்கு அவர் அற்புதம் செய்கிற தேவன், என் சூழ்நிலையை மாற்றக்கூடிய தேவன், வறுமையாய் இருக்கிற என்னை ஆசீர்வதிக்கிற தேவன். முள்ளாய் காணப்பட்டு எந்த பக்கம் பார்த்தாலும் குத்தி கொண்டே இருக்குதுங்க, நெருக்கப்பட்டு கொண்டிருக்கேன், புலம்பிக் கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையை இன்றைக்கு தேவனாலே மாற்ற முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, அறிந்தவர்கள் அறிந்தது போல நடக்க வேண்டும். கவனிங்க, ஐந்து தாளந்து உள்ளவன் அதை பெருக்கி விட்டான், ரெண்டு தாளந்து உள்ள பெருக்கி விட்டான், ஒரு தாளந்து உள்ளவனோ அதை பெருக்காமல் என்ன பண்ண தெரியுங்களா? நீர் விதைக்காத இடத்துல அறுக்கிறவர், தெளிக்காத இடத்துல கூட்டி சேர்க்கிறவர் என்பதை அறிந்தவன். பாருங்க, தேவன் எப்படி செய்வார் தெரியல, அதை செய்யாமன்னா இன்னைக்கு அவனுக்கு தெரிந்தது பாருங்க, அந்த ஞானம் உள்ளவன் அதை செய்யாமல் போய்விட்டான். இன்றைக்கு ஞானமுள்ள ஜனமே, நான் விதைக்காத இடத்துல எனக்கு அறுவடையை வைத்திருக்கிறார், நான் தெளிக்கவே இல்லை, எல்லாவற்றையும் கூட்டி சேர்க்க என் தேவனால் முடியும் என்பதை நீ விசுவாசிப்பினா உன் வாழ்க்கையில கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்ய வல்ல இருக்கார். உன் வாழ்க்கையில காணப்படுற எல்லா நெருக்கத்தையும் கர்த்தர் மாற்றி உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இப்பொழுது அன்று உம்முடைய வார்த்தை கேட்டிருக்க ஜனங்கள் யாரெல்லாம் அன்று உம்முடைய வார்த்தையை இத்தனை வருடமாய் கேட்டு ஜெபித்து எனக்கு ஒரு பலன் வரலன்னு நினைக்கிறாங்களோ, அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே காணப்படுகிற அந்த முற்களாய் காணப்படுகிற அந்த இடங்களை தேவன் அறிந்திருக்கேன். முற்செடிக்கு பதிலாக தேவதாரும் விருட்சம் முளைக்கும் என்று சொன்னீங்க. காஞ்சோரிக்கு பதிலாக ஆண்டவரே அப்பா நீருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நன்மையை கர்த்தர் செய்யப்பதுக்காய் ஸ்தோத்திரம், உதவி செய்யப்பதுக்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வாதங்களை பெருக பண்ணியிருந்தக்காய் ஸ்தோத்திரம். என்னுடைய குடும்பம் இந்த நாளில் ஆசீர்வாதமாக இருக்க உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறோம். உம்முடைய வார்த்தை பிடித்து கொண்டு பக்தியாய் சாட்சியம் வாழட்டும். இயேசு கிறிஸ்து நம்ம ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.